எல்லோருக்கும் வணக்கம் மூன்றாம் பாகத்தின் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் காற்றும் நின்றது கடந்த பதிவுல நரசிம்மவர்மரும் பரஞ்சோதியும் திருவன்காட்டு நமச்சிவாய வைத்தியர் வீட்டுக்கு வந்ததையும் பெருமானை தரிசித்ததையும் பரஞ்சோதி உமையாளுக்கு தேர்தல் கூறியதையும் பார்த்தோம் இப்ப இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தை வாசிக்கலாம் வாங்க மறுநாள் அதிகாலையில் நமச்சிவாய வைத்தியரிடமும் அவருடைய குடும்பத்தாரிடமும் இடைபெற்றுக்கொண்டு மாமல்லரும் பரஞ்சோதியும் புறப்பட்டார்கள் பாண்டிய சைன்யத்தை முறியடித்து சின்னா பின்னமாக்கி துரத்தி அடித்த வீர பல்லவ சைன்யம் கொள்ளிட நதியை கடந்து அக்கரையில் ஆயத்தமாய் இருந்தது அதிர்ஷ்டவசமாக நதியில் தண்ணீர் குறைவாயிருந்தபடியால் நதியை கடப்பது எளிதாயிருந்தது மாமல்லரும் பரஞ்சோதியும் கொள்ளிடத்தை கடந்ததும் குதிரைப்படையை மட்டும் தங்களை தொடர்ந்து வரும்படியும் காலாட்படையை பின்னால் சாவகாசமாக வரும்படியும் கட்டளையிட்டுவிட்டு மேல் சென்றார்கள் சூரியன் அஸ்தமிக்கும் சமயத்தில் தென்பெண்ணை கரையை அடைந்தார்கள் அன்றைய தினம் வழி பிரயாணத்தின் போது மாமல்லர் அவ்வளவு குதூகலமாயில்லை அவர் உள்ளம் கவலை கொண்ட சிந்தனையில் ஆழ்ந்திருந்ததை அவரது முகக்கூறி காட்டியது கவலைக்கும் சிந்தனைக்கும் தக்க காரணம் இருந்தது முதல் நாள் மாலை மாமல்லர் திருநாவுக்கரசரை தரிசிக்க சென்றிருந்த அந்த பெருந்தகையார் எல்லையற்ற அன்புடன் மாமல்லருக்கு ஆசி கூறினார் பாண்டியனை புறங்கண்டது பற்றி வாழ்த்தினார் வாதாபி சக்கரவர்த்தி சண்டையை நிறுத்தி சமாதானத்தை கோரியது பற்றியும் தமது மகிழ்ச்சியை தெரிவித்தார் மாமல்லரின் வேண்டுகோளின்படி காஞ்சிக்கு கூடிய சீக்கிரத்தில் திரும்பி வருவதாகவும் வாக்களித்தார் அப்போது காஞ்சி மடத்தில் கடைசியாக மாமல்லரை பார்த்த சம்பவம் நாவுக்கரசருக்கு நினைவு வந்தது பல்லவகுமாரா ஆயனர் சுகமாய் இருக்கிறாரா அவருடைய மகள் சிவகாமி சௌக்கியமா அன்றைக்கு மடத்தில் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள் என்ற பாடலுக்கு அந்தப் பெண் அபிநயம் பிடித்த காட்சி அப்படியே என் மனக்கண் முன்னால் நிற்கிறது முடிவில் உணர்ச்சி மிகுதியால் மூர்ச்சி தள்ளவா தந்தையும் மகளும் சௌக்கியமா இருக்கிறார்களா இவ்விதம் சுவாமிகள் கேட்டுக்கொண்டிருந்த போது மாமல்லருக்கும் ஏதேதோ பழகை ஞாபகங்கள் வந்தன சிறிது தயக்கத்துடன் காஞ்சி முற்றுகைக்கு முன்னால் அவர்களை நான் பார்த்ததுதான் வராக நதிக்கரையில் மண்டபப்பட்டு கிராமத்தில் இருக்கிறார்கள் போகும்போது அவர்களை பார்க்க எண்ணி இருக்கிறேன் என்றார் அதை கேட்ட நாவுக்கர் சார் அப்படியா மண்டபப்பட்டு வெகு அழகான கிராமம் அவர்களை பார்த்தால் நான் ரொம்பவும் விசாரித்ததாக சொல்ல வேண்டும் அந்த பெண் சிவகாமியை நினைத்தால் என் மனம் ஏனோ உருகுகிறது பல்லவகுமாரா ஆயனரிடம் அப்போதே சொன்னேன் சிவகாமியை அன்றைக்கு பார்த்தபோது எதனாலோ இந்த பெண்ணுக்கு ஒன்றும் நேராமல் இருக்க வேண்டுமே என்ற கவலை எனக்கு துண்டாயிற்று ஏகம்பரநாதர் கருணை புரிய வேண்டும் என்றார் மேற்கூறிய மொழிகள் மாமல்லருடைய உள்ளத்தில் பதிந்து அவருடைய உற்சாகத்தை எல்லாம் போக்கடித்து விட்டன சிவகாமிக்கு ஒன்றும் நேராமல் இருக்க வேண்டுமே என்பதை ஒரு மந்திரம் போல் அவருடைய மனம் ஜபித்து கொண்டிருந்தது அந்த நிமிஷமே சிவகாமியை பார்க்க வேண்டும் என்ற அபரிமிதமான ஆசை அவருடைய இருதயத்தின் அந்தரங்கத்திலிருந்து பொங்கி எழுந்து அவருடைய உடம்பின் ஒவ்வொரு அணுத்துவாரம் வழியாகவும் வெளியே வியாபித்தது அவருடன் கிளம்பிய குதிரைப்படை வெகு தூரம் பின்தங்கும்படியாக தம் குதிரையை அவர் எவ்வளவோ வேகமாக செலுத்தி கொண்டு போன போதிலும் அந்த வேகம் கூட அவருக்கு போதவில்லை பிரபு குதிரையை கொன்று விடுவதாக உத்தேசமா என்று பல தடவை பரஞ்சோதி எச்சரிக்கை செய்து அவரை நிறுத்த வேண்டியதாயிருந்தது இரண்டு நாள் முன்னதாகவே மண்டபப்பட்டுக்கு அவர் அனுப்பியிருந்த கண்ணபிரான் எதிரை வந்து ஏன் செய்தி சொல்லக்கூடாது என்று அடிக்கடி எண்ணமிட்டார் இந்த எண்ணம் அவர் தென்பெண்ணையை தாண்டி சிறிது தூரம் போனதும் நிறைவேறியது கண்ணபிரான் ரதத்தை வேகமாக ஓட்டிக்கொண்டு எதிரே வந்தான் ஒரு கணம் ரதத்தில் வேறு யாராவது இருப்பார்களோ என்று ஆவலுடன் மாமல்லர் பார்த்தார் உடனே எதிர்பார்ப்பதற்கு எவ்வித நியாயமும் இல்லை என்று தாமே சமாதானம் செய்து கொண்டார் கண்ணபிரான் கொண்டு வந்த செய்தி மாமல்லருக்கு முதலில் ஏமாற்றத்தை அளித்தது பிறகு அதுவே ஓரளவு ஆறுதலையும் மனச்சாந்தியையும் அளித்தது அந்த செய்தியாவது மகேந்திர பல்லவர் இரண்டு வாரத்துக்கு முன்பே தூதர்களை அனுப்பி ஆயனரையும் சிவகாமியையும் காஞ்சிக்கு வரவழைத்துக் கொண்டார் என்பதுதான் இதனால் தாம் போகிற வழியில் சிவகாமியை பார்க்க முடியாமல் இருப்பது உண்மையே அதனால் என்ன காஞ்சியில் அவர்கள் பத்திரமாயிருப்பார்கள் அல்லவா யுத்தம் முடிந்ததும் முதல் காரியமாக மகேந்திர பல்லவர் ஆயனரையும் சிவகாமியையும் நினைவு அவர்களை காஞ்சிக்கு தரிவித்துக் கொண்டது மாமல்லருக்கு மிக்க திருப்தியை அளித்தது இதிலிருந்து பல ஆகாச கோட்டைகளை கட்டத் தொடங்கினார் எதற்காக அவர்களை அவ்வளவு அவசரமாக மகேந்திர பல்லவர் காஞ்சிக்கு வருவித்துக் கொண்டார் எதற்காக தம்மையும் பாண்டிய சைன்யத்தை தொடர்ந்து போகாமல் திரும்பி வரும்படி கட்டளையிட்டிருக்கிறார் ஒருவேளை தமது மனோரதத்தை அறிந்து விரைவிலேயே விவாகத்தை நிறைவேற்றி விடலாம் என்ற எண்ணமாயிருக்குமோ இத்தகைய பற்பல மனோராஜ்யங்களிலும் அவற்றை குறித்து தளபதி பரஞ்சோதியிடம் பேசுவதிலுமாக மாமல்லருக்கு அன்றிரவு நேரம் வராக நதிக்கரையில் சென்றது இதற்குள் பின்தங்கிய குதிரைப்படையும் வந்து சேர்ந்தது மறுநாள் அதிகாலையில் எல்லோருமாக காஞ்சியை நோக்கி கிளம்பினார்கள் அன்றிரவே காஞ்சியை அடைந்து விடலாம் என்ற எண்ணத்தினால் எல்லோருக்குமே பரபரப்பு அதிகமாயிருந்தது வராக நதியிலிருந்து ஒரு காத தூரம் போனவுடன் எதிரே இரண்டு குதிரை வீரர்கள் வருவதை பார்த்ததும் எல்லோருடைய பரபரப்பும் உச்சநிலையை அடைந்திருந்தது வருகிறவர்கள் காஞ்சியின் தூதர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறார்கள் அருகில் நெருங்கியதும் வந்தவர்கள் குதிரை மீதிருந்து குதித்திறங்கி மாமல்லருக்கு வணக்கம் செலுத்தினார்கள் ஒருவன் மாட்டுக்கொம்பில் கொம்பில் வைத்து பத்திரமாய் கொண்டு வந்திருந்த ஓலையை பிரபு சக்கரவர்த்தியின் ஓலை என்று கூறிய வண்ணம் மாமல்லரிடம் கொடுத்தான் இன்னொருவன் தான் கொண்டு வந்திருந்த மற்றொரு ஓலையை பரஞ்சோதியிடம் கொடுத்தான் இருவரும் உடனே ஓலைகளை படிக்க தொடங்கினார்கள் அவர்கள் ஏறி இருந்த குதிரைகள் நின்றன ஓலைகளை கொண்டு வந்திருந்த தூதர்கள் நின்றார்கள் மாமல்லரை தொடர்ந்து வந்த வீரர்கள் நின்றார்கள் அவர்களுக்கு கொஞ்ச தூரத்துக்குப் பின்னால் பெரும் புயலைப் போல புழுதி படலத்தை கிளப்பி கொண்டு வந்த பதினாயிரம் குதிரைப்படை வீரர்களும் நின்றார்கள் சற்று நேரம் காற்று கூட வீசாமல் நின்று மரக்கிளைகளும் இலைகளும் அசையாமல் நின்றன மகேந்திர பல்லவரின் ஓலையின் முதல் சில வரிகளை படித்ததும் மாமல்லருக்கு சந்தேகம் உண்டாயிற்று ஓலையை முன்னும் பின்னும் புரட்டி அந்தரங்க அடையாளம் சரியாயிருக்கிறதா என்று பார்த்தார் தூதனையும் முற்று பார்த்தார் சந்தேகமில்லை உண்மையாகவே தந்தை எழுதிய ஓலைதான் உடம்பெல்லாம் படபடக்க புருவங்கள் நெறிந்தேற முகத்தில் முத்து முத்தாக வியர்வை துளிக்க கண்கள் கலங்கி கண்ணீர் பெருகி அடிக்கடி எழுத்தை மறைக்க ஒருவாறு ஓலையை மாமல்லர் படித்து முடித்தார் ஓலையில் எழுதியிருந்ததாவது அருமை புதல்வன் வீர மாமல்லருக்கு கர்வ பங்கம் தந்தை மகேந்திரவர்மன் கண்ணில் கண்ணீருடனும் மனதில் துயரத்துடனும் எழுதி கொண்டது குழந்தாய் என்னுடைய சாணக்கிய தந்திரமெல்லாம் கடைசியில் பயனற்று போய்விட்டன நான் ஏமாந்து விட்டேன் உன்னுடைய நேர்மையான யோசனையை கேட்காமல் போனதற்காக அளவற்ற துயரமடைந்திருக்கிறேன் மகனே அந்த பாதக புலிகேசி என்னை வஞ்சித்து விட்டான் இரண்டு வாரம் காஞ்சி அரண்மனையில் விருந்துண்டு நட்புரிமை கொண்டாடி சல்லாபம் செய்துவிட்டு போனவன் மகத்தான துரோகம் செய்து விட்டான் தொண்டை மண்டலத்து கிராமங்களையும் பட்டணங்களையும் கொளுத்தவும் எல்லாம் உடைக்கவும் குடிகளை இம்சிக்கவும் அந்த மூர்க்க ராட்சதன் கட்டளையிட்டிருக்கிறானாம் ஐயோ குமாரா எப்படி உன்னிடம் சொல் பல்லவ சிறந்த கலைச்செல்வம் பறி போய்விட்டதோ என்றும் மையுறுகிறேன் மாமல்லா என்னை மன்னித்துவிடு இதோ என்னுடைய தவறுகளுக்கு பிராய சித்தம் செய்து கொள்ள புறப்படுகிறேன் மூர்க்க சலுக்க வீரர்களின் கொடுமைகளிலிருந்து நமது குடிகளை காப்பாற்ற புறப்படுகிறேன் கோட்டையில் உள்ள சைன்யங்களை அழைத்துக் கொண்டு கிளம்புகிறேன் சேனாதிபதி கலிப்பகையும் என்னுடன் வருகிறார் குமாரா காஞ்சி சுந்தரி பாதுகாப்பாரின்றி அனாதையாக இருக்கிறாள் நீயும் உன் தோழன் பரஞ்சோதியும் தான் அவளை காப்பாற்ற வேண்டும் காஞ்சி கோட்டைக்கு நான் திரும்பி வருவேனா என்பது சந்தேகம் உன்னை உயிரோடு பார்ப்பேன் என்பதும் நிச்சயமில்லை போர்க்களத்தில் எனக்கு வீரமரணம் கிடைத்தால் அதைக் காட்டிலும் நான் பெறக்கூடிய பேறு இனிமேல் வேறு ஒன்றுமில்லை மகனே நான் செய்த துரோகத்தை மன்னித்து மன்னித்துவிடு மறந்துவிடு என்னையும் அடியோடு மறந்துவிடு ஆனால் அறுநூறு ஆண்டுகளாக வாழையடி வாழையாய் வந்த பல்லவ வம்சத்துக்கு இனிமேல் உன்னை தவிர வேறு இல்லை என்பதை மட்டும் மறந்துவிடாதே மாமல்லர் மேற்படி ஓலையை படித்து முடிப்பதற்கு வெகு நேரத்துக்கு முன்னாலேயே தளபதி பரஞ்சோதி தமக்கு வந்த ஓலையை படித்துவிட்டார் அது மாமல்லருக்கு வந்த ஓலையைப் போலன்றி மிகவும் சுருக்கமாயிருந்தது அருமை பரஞ்சோதிக்கு நீ என்னை பல தடவை நீங்கள் வாழ்க்கையில் தவறே செய்தது கிடையாதா என்று கேட்டதுண்டு நானும் அகம்பாவத்துடன் கிடையாது என்று சொல்லி வந்தேன் இப்போது என் வாழ்க்கையில் மகா பயங்கரமான தவற்றை செய்துவிட்டேன் ராஜதந்திரத்தினால் சத்ருவை நண்பனாக செய்து கொள்ள பார்த்தேன் நேர்மாறான பலன் கிடைத்தது அந்த தவறுக்கு பிராயச்சித்தம் செய்வதற்காக இதோ போர்க்களத்துக்கு புறப்படுகிறேன் இச்சமயம் என் பக்கத்தில் நீ இல்லையே என்று வருத்தமாயிருக்கிறது ஆனாலும் மாமல்லன் அருகில் இச்சமயம் நீ இருப்பதுதான் அதிக அவசியமானது நான் பல தடவையும் உன்னிடம் சொல்லி இருப்பதை மறந்து விடாதே பல்லவ வம்சம் சந்ததியின்றி நசித்துப் நசித்து போகக்கூடாது மாமல்லனை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் மாமல்லர் ஓலையை இரண்டு மூன்று தடவை படித்த பிறகு பரஞ்சோதியிடம் ஏதோ சொல்ல முயன்றார் ஆனால் வார்த்தைகள் வரவில்லை எனவே ஓலையை சிநேகிதரின் கையில் கொடுத்தார் பரஞ்சோதி அதை விரைவிலேயே படித்து முடித்துவிட்டு ஐயா நான் குதிரைப்படையுடன் முன்னதாக போகிறேன் தாங்கள் இங்கேயே தங்கி பின்னால் வரும் காலாட்படையையும் அழைத்துக்கொண்டு வந்து சேருங்கள் என்றார் நல்ல காரியம் தளபதி என் உடம்பு இங்கே இருக்கிறதை தவிர என் உயிர் ஏற்கனவே என் தந்தை கருகில் போய்விட்டது இனிமேல் வழியில் தங்குவது என்பது கிடையாது காலாட்படை வரைகிறபடி வரட்டும் குதிரைப்படையுடன் நாம் முன்னதாக போக வேண்டியதுதான் என்றார் மாமன்னர் சற்று நேரத்துக்கெல்லாம் அந்த பிரதேசமானது நாலு கால் பாய்ச்சலில் சென்ற ஆயிரக்கணக்கான குதிரைகளின் காலடியினால் அதிர்ந்தது கண்ணுக்கெட்டிய தூரம் ஒரே புழுதி படலமாயிற்று